நாட்டின் பதினான்காவது பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி செய்து வரும் பிரதமர் Narendra Modi இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். தேநீர் வியாபாரத்தில் தொடங்கி உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்த பிரதமர் Narendra Modi யின் பல்வேறு சாதனைகளை தெரிந்து கொள்ளலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்தியாவின் பதினான்காவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி தற்போது தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டை ஆட்சி நடத்தி வருகிறார். இந்திய பிரதமர்கள் வரலாற்றிலேயே அதிக நாட்கள் பதவி வகித்தவர் என்ற இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்துள்ளார் மோடி. மேலும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் சாதனையையும் முறியடிப்பார் என்றும் பாஜகவை சேர்ந்தவர்கள் பெரிதும் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது செப்டம்பர் பதினேழாம் தேதியான இதே நாளில் Gujarat மாநிலத்தில் பிறந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடி சிறு வயதில் தந்தைக்கு உதவியாக ரயில் நிலையங்களில் தேநீர் விற்று வந்தார். பின்னர் தனது இருபதாவது வயதில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம், அதாவது RSS இயக்கத்தில் ஐக்கியமானார். பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் வளர்ச்சியை அடைந்த காலகட்டத்தில் எல் கே அத்வானியின் சீடராக மிக முக்கியமான இடத்தில் இருந்தார் மோடி. பாஜக தலைவராக எல் கே அத்வானி பொறுப்பு வகித்த நிலையில் அவருக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மோடி பதவியேற்றார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் நடந்த அத்வானியின் ராம ரத யாத்திரையில் மோடியின் பங்களிப்பு அதிகம் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பாஜக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் மோடி. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு Gujarat முதல்வராக இருந்த கேசுபாய் பட்டேல் பதவி விலகியதைத் தொடர்ந்து Narendra Modi முதல்வராக அரியணையில் அமர்ந்தார். பின்னர் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் Gujarat மாநிலத்தின் முதல்வராக வெற்றி பெற்ற மோடி தொடர்ந்து இரண்டாயிரத்து அறுபத்து மூன்று நாட்கள் ஆட்சி அரியணையில் அமர்ந்து மாபெரும் சாதனையை படைத்தார். பின்னர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவை பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட்டார். இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து நாடு முழுவதும் மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் இரண்டாயிரத்து பதினான்கு ஏப்ரல் மற்றும் மே இந்த இரண்டு மாதங்களில் மட்டும் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மேலும் நானூற்றி முப்பதுக்கும் அதிகமான பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு அடித்தளமிட்டார். வாரணாசி மற்றும் வதோதரா ஆகிய இரண்டு மக்களவை தொகுதிகளில் மோடி போட்டியிட்டார். இதில் வதோதரா தொகுதியில் ஐந்து லட்சத்து எழுபதாயிரத்து நூற்றி இருபத்தெட்டு வாக்குகளிலும் வாரணாசி தொகுதியில் மூன்று லட்சத்து எழுபத்தோராயிரத்து எழுநூற்றி எண்பத்து நான்கு வாக்கு வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றார். பின்னர் பாஜகவின் மக்களவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி இந்தியாவின் பிரதமராகி உலகையே திரும்பி பார்க்க வைத்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய பொது தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை அலங்கரித்து வருகிறார் மோடி. India முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி மீது ஆயிரம் விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வந்தாலும் உலக தலைவர்கள் வரிசையில் மோடியும் இடம்பெற்று விட்டார் என்பதை மறுப்பதற்கில்லை.
அடிக்கடி வெளிநாடு பயணம் சென்று வந்த மோடி உலகெங்கும் உள்ள தலைவர்களிடம் நட்புறவு மேற்கொண்டு இந்தியாவின் வளத்தை உலகறிய வைத்து வருகிறார். இந்தியாவின் பொருளாதாரத்தை முன்னேற்றி தீருவேன் என பல பல அதிரடி திட்டங்களை செயல்படுத்தியும் வருகிறார். மோடி தலைமையிலான மத்திய அரசு சார்பாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட தூய்மை India திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய பெண்கள் திருமண உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தை பலத்த எதிர்ப்புகளை மீறி கொண்டு வந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டத்தை நிறைவேற்றி Article three seventy சட்டத்தை கொண்டு வந்து காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தார். மோடியின் நடவடிக்கைகளில் பண மதிப்பிழப்பு, ஜி எஸ் டி வரி விகிதங்கள் உள்ளிட்டவை மீது விமர்சனங்கள் எழுந்தது. அதே நேரம் சுயசார்பு இந்தியாவை கட்டமைப்பதில் அதிக மெனக்கெடல்களை புரிந்து வருகிறார் மோடி. மோடியை பொறுத்தவரை நாட்டின் பாதுகாப்பே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. உள்நாட்டு பிரச்சினைகளை மிகவும் கவனம் எடுத்து பார்க்கும் அதே வேளையில் எதிரி நாடுகளால் எந்த இடர்பாடுகளும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாய் உள்ளார். அந்நிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் லேசான தாக்குதல் நடத்திவிட்டால் அந்த பிரச்சினைக்கான மூல காரணத்தை தேடி கண்டுபிடித்து ஒழித்து கட்டுவதே இந்திய ராணுவத்தின் முதல் வேலை. ராணுவத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவமும் சுதந்திரமும் அளித்து வருகிறார். India பாகிஸ்தான் இடையே அடிக்கடி மோதல் எழுந்து வந்த நிலையில் குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானின் கொட்டத்தை அடக்கிய மோடியின் சாதனை பலராலும் பாராட்டப்படுகிறது. சமீபத்தில் நடந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்தியாவின் Operation Sindoor அதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஒவ்வொரு வருடமும் தீபாவளி பண்டிகை என்றால் முதல் ஆளாக எல்லைக்கு சென்று அங்கு ராணுவ வீரர்களுடன் கொண்டாடுவதை வழக்கமாக்கி வருகிறார் Narendra Modi. கடந்த சில மாதங்களில் தமிழ்நாட்டுக்கு அதிகம் வருகை தரும் மோடி தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் நாட்டின் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு ஆதரவளித்தார். அதேபோல கண்டம் விட்டு கண்டம் சென்று வெற்றி கொடி நாட்டி பல நாடுகளை ஆட்சி செய்த ராஜராஜ சோழனுக்கு தஞ்சாவூரில் விழா எடுத்து மாபெரும் சாதனையை புரிந்தார். பொதுவாக அரசியல்வாதிகள் தஞ்சாவூருக்கு வருகை தருவதை தவிர்த்து வரும் நிலையில் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்தில் விழா நடத்தியது வரவேற்பை பெற்றது. இந்த விழாவில் பேசிய மோடி, ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனுக்கு தமிழ்நாட்டில் சிலை அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பையும் வெளியிட்டார்.
உலக நாடுகளுக்கே சிம்ம சொப்பனமாய் விளங்குவதுதான் அமெரிக்கா. எந்த நாடுகளில் உள்நாட்டு கலவரம் எழுந்தாலும், பிற நாடுகளிடையே போர் நிலவினாலும் அதில் தலையிட்டு பிரச்சனையை சரி செய்யும் முயற்சியில் இறங்கும் அமெரிக்கா. அமெரிக்க நாட்டுடன் கை கோர்த்தால் பொருளாதாரத்தில் உயர்ந்து விடலாம் என எத்தனையோ நாட்டு தலைவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கையில் நம்பர் ஒன் இடத்தில் அமெரிக்காவுடன் உறவே வேண்டாம் என அதிரடி முடிவெடுத்து ரஷ்யாவுடன் கை கோர்த்தார் என்றால் அனைவர் கவனத்தையும் பெற்று உலக தலைவராகிவிட்டார் பிரதமர் Narendra Modi. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இந்தியாவின் சிறந்த முதல்வருக்கான விருது, இரண்டாயிரத்து ஒன்பதில் ஆசியாவின் சிறந்த எஃப்டிஐ பர்சனாலிட்டி விருது உள்ளிட்டவற்றை பெற்ற மோடி பெண் கல்வி, ஆரோக்கியம், விவசாயம், தொழில் வளர்ச்சி, அடிப்படை வசதிகள் அமைப்பதில் ஆளுமை மிக்க தலைவர் என உணர்த்தி வருகிறார். மதச்சார்பு, முதலாளித்துவத்திற்கு பட்டுக்கம்பளம் விரிப்பது என எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய நாட்டை இன்னொரு தளத்திற்கு எடுத்து சென்று Digital India எனும் வரைமுறையில் வரலாற்றை பதிவு செய்த மோடி இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் முதல் India முழுவதும் உள்ள பாஜகவினர், அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.